உதகையில் தொடங்கியுள்ள நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியை காண சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதுகிறது. நேற்று மட்டும் பதிமூன்றாயிரம் பேர் கண்காட்சியை கண்டு ரசித்துள்ளனர்.
சில்லென்று வீசும் காற்று, புல்வெளியில் முளைத்த அரண்மனை, வெள்ளை நிறத்தில் யானை, பொங்கி வழியும் பூக்களால் ஆன கல்லணை, ஆளுயரம் நிமிர்ந்து நிற்கும் அன்னம், சாமந்தி மலர்களால் உருவான புலிகள் என பூப்பூவாய் பூத்திருக்கும் இவை யாவும் உதகையின் நூற்று இருபத்தி ஏழாவது மலர் கண்காட்சியில்தான். பதினோரு நாள் நடைபெறும் இந்த மலர் கண்காட்சியை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நேற்று தொடங்கி வைத்தார். நேற்று ஒரே நாளில் பதிமூன்றாயிரம் சுற்றுலா பயணிகள் திரண்டு மலர் கண்காட்சியில் இடம்பெற்ற நிலை கண்ணாடி, ஊஞ்சல், மலர் பீரங்கி என வடிவமைக்கப்பட்ட மலர் சிற்பங்களை ஆர்வத்துடன் கண்டு ரசித்தனர்.
சூப்பராக இருக்குது சார். நாங்களும் பார்த்தோம், ஃபேமிலியோட விசிட் பண்ணோம். நாங்களும் திருச்சிலேருந்து தான் வந்திருக்கோம். ரொம்ப நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஃபேமிலியோட நல்லா என்ஜாய் பண்ணோம். பிளைன்ஸ்லேருந்து இங்கே வரதுக்கு ரொம்ப கிளைமேட் ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது sir.
More than eight years மேலே வந்துட்டுருக்கோம். இது வந்து one twenty seventh flower show. Climate நல்லா எந்துவாக இருக்குது. ஆக்சுவலி ரெண்டு அரண்மனை என்ட்ரன்ஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸில் வந்து one lakh thirty thousand flowers வச்சு பண்ணியிருக்காங்க. இங்கே செகண்ட் இருக்க என்ட்ரன்ஸ் வந்து டூ லேக்ஸ் ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணியிருக்காங்க.
ஏழரை லட்சம் மலர்களைக் கொண்டு தத்ரூபமாக அலங்காரம் செய்யப்பட்டுள்ள இருபத்து நான்கு மலர் சிற்பங்களையும் வியந்து பார்த்து மகிழ்ந்த சுற்றுலா பயணிகள் அவற்றின் முன் நின்று புகைப்படம் மற்றும் செல்ஃபி எடுத்தனர்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க சார். ஃபஸ்ட் டைம் வரேன். நாங்கள் பெரம்பலூர் மாவட்டத்திலேருந்து வரோம். அதனால் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குங்க. ஆ நிறையா மலர் இது வரைக்கும் பார்த்ததில்ல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேங்க சார். ரொம்ப எக் நல்லா இருக்குது.
இங்கே நிறைய டெக்கரேஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. இங்கே இந்த கட்டிடக்கலை மாதிரி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து டூ லேக்ஸ் ஃப்ளவர்ஸ் வச்சு பண்ணதா சொன்னாங்க. சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு, ரொம்ப ஜாலியாக இருக்குது. மழை வந்தது தான் கொஞ்சம் இதுவாக இருந்தது, மற்றபடி இப்போ சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு.
உதகையில் தற்போது கோடை சீசன் களை கட்டியுள்ளதால் நாள்தோறும் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் உதகைக்கு வந்த வண்ணம் உள்ளனர். தற்போது மலர் கண்காட்சியும் தொடங்கியிருப்பதால் எதிர்வரும் நாட்களில் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சன் செய்திகளுக்காக உதகை செய்தியாளர் சிவசாமி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.